விண்ணப்பத்தை கேட்பவராம் அருள்நாதர் இயேசுவின் வல்ல நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ஒன்று சாமுவேல் ஒன்று இருபத்தி ஏழு. என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு அதற்கான பதிலை அனுப்பித்தர வல்லமை உள்ளவர். நாம் எதையாகிலும் கர்த்தரிடத்தில் கேட்டால் அதை நிச்சயம் நமக்கு பதில் தருவார். நாம் கேட்டதை பெற்றுக்கொண்டு விட்டோம் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாச அறிக்கை, விசுவாசமுள்ள ஜெபம். ஜெபிக்கும் போதே கர்த்தர் அற்புதம் செய்துவிட்டார் என்று நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். கர்த்தரிடத்தில் கேட்டு பார்ப்போம், கொடுத்தால் கொடுக்கட்டும், பார்ப்போம். எப்படி என்று சொன்னால், நாம் விண்ணப்பிப்பதே வீண், ஜெபிப்பதே வீண். நாம் ஜெபிப்பதற்கு முன்பே, விண்ணப்பிக்கும் முன்பே ஒரு நிச்சயத்தோடு, வீர விசுவாசத்தோடு, வைராக்கியத்தோடு யாக்கோபை போல நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று ரா முழுவதும் போராடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது போல நாமும் வைராக்கியத்தோடு தேவனுடைய பாதத்தை உறுதியாய் பற்றி கொண்டு விண்ணப்பிப்போம். தொடர்ந்து ஜெபிப்போம். நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருப்போம். உபத்திரவத்திலே பொறுமையாய் இருப்போம். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருப்போம். நிச்சயம் பதில் உண்டு, நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் நம் நடுவிலே அற்புதங்களை செய்வார். பிறகு நாம் சொல்லுவோம், தொடர்ந்து இடைவிடாமல் ஜெபித்தேன், என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கர்த்தர் கட்டளையிட்டார் என்று சாட்சி சொல்ல கர்த்தர் அருள் செய்வார். தொடர்ந்து ஜெபி, வெற்றி உன் அருகில். தொடர்ந்து போராடு, அற்புதம் உன் பக்கத்தில். கூடிய சீக்கிரம் உன்னை அடையும் அதிசயம். அதிசயங்கள் பெறும்படி கர்த்தர் உதவி செய்வார். அதிசயங்களை கர்த்தர் காண பண்ணுவார். ஆமென்.